பொதுவாக பிக்பாஸ் நிகழ்ச்சியில் நாற்பது வயதை தாண்டிய பிரபலங்கள் ஐம்பது நாட்களுக்கு மேல் தாக்கு பிடிப்பது என்பது மிகவும் கடினம். ஆனால் vichithra வெற்றிகரமாக தொண்ணூத்தி ஐந்து நாள் பிக்பாஸ் வீட்டில் மக்களின் சப்போர்ட்டுடன் நிலைத்து விளையாடிய நிலையில் இந்த வாரம் குறைவான ஓட்டுகள் காரணமாக வெளியேற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. vichithra ஃபைனல் வர வேண்டும் என பலர் ஆசைப்பட்ட போதும் இப்படி நடந்துள்ளது. ரசிகர்கள் அதிர்ச்சியடையும் வைத்துள்ளது. நெட்டிசன்கள் கணிப்புப்படி இந்த வார எவிக்ஷன் லிஸ்டில் poornima இருந்த நிலையில் அவர் மிகவும் சேஃபாக பதினாறு லட்சம் பணத்துடன் வீட்டை விட்டு கிளம்பிவிட்டார். எனவே இந்த வாரம் maya அல்லது மணிச்சந்திரா ஆகிய இருவரில் ஒருவர் தான் வெளியேறுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் யாரும் சற்றும் எதிர்பாராத போட்டியாளரான vichithra வெளியேறியுள்ளார். விசித்ராவின் வெளியேற்றத்தால் அதிருப்தியில் உள்ள பிக்பாஸ் ரசிகர்கள் சிலர் உண்மையிலேயே ஓட்டுகள் அடிப்படையில் தான் இந்த எவிக்ஷன் நடைபெறுகிறதா எனவும் மாயாவை ஃபைனலுக்கு அனுப்ப வேண்டும் என்கிற நோக்கத்தில் போட்டியாளர்கள் வெளியேற்றப்படுவதாகவும் கூறி வருகிறார்கள். இது ஒரு புறம் இருக்க தற்பொழுது விசித்ராவின் சம்பளம் குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. biggboss season seven நிகழ்ச்சியில் அதிக சம்பளம் வாங்கும் போட்டியாளராக இருக்கும் vichithra ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் வீதம் சம்பளமாக பெற்றுள்ளார். எனவே தொண்ணூத்தி ஐந்து நாட்களுக்கு ரூபாய் முப்பத்தெட்டு லட்சம் சம்பளமாக பெற்றுள்ளார் என கூறப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.